அன்புக்குரியவர்களை, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஆதியாகமம் 15:7, பின்னும் அவர் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே என்றார். ஆபிரகாமுக்கு தேவன் அழைத்த அழைப்பின் வார்த்தை. ஆபிரகாம் ஒரு இடத்துல இருக்கிறான். ஊர் என்ற இடத்துல அவனை கானான் என்றதான தேசத்துக்கு நேராக அவனை அழைக்கிறார். அழைத்த தேசத்தில் தான் கர்த்தர் அவனை உயர்த்துகிறார். எல்லாம் நமக்கு தெரியும். அப்போது இந்த இடத்துல ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு தெய்வ பிள்ளையை தேவன் அழைக்கிறார் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தை அந்த மனிதனுக்கு சுதந்திரமாய் கொடுப்பதற்காகத்தான். இந்த நாளிலே யாரும் பிறந்த இடத்திலே வாழ்ந்து இருக்க போவதில்லை. பெரும்பாலானவர்கள் பிறந்த இடத்திலிருந்து நாம் ஏதாவது ஒரு இடத்திற்கு அழைக்கப்பட்டு தான் இருக்கிறோம். ஆகவே படிப்பிற்காக, வேலைக்காக, ஊழியத்திற்காக, திருமண பந்தத்து நிமித்தமாக, இப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலை நிமித்தமாக கூட ஓர் இடத்திலிருந்து ஓர் ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு நாம் இடம்பெயர்ந்து போகிறோம். குறிப்பாக கர்த்தரால் அழைக்கப்பட்டு போயிருந்தால் அந்த இடத்துல கர்த்தர் உங்களை சுதந்திரமாக ஆண்டு அனுபவிக்கிறவர்களாக ஆளுகை செய்கிறதான ஸ்தானத்தில் தான் கர்த்தர் வைப்பார். நீங்கள் அந்த இடத்துல அடிமைகளாக இருக்க போவதே இல்லை. ஒருவேளை இந்த நாளிலே நான் இப்படி இருக்கிறேனே என்று சொல்லி நீங்கள் இருக்கின்ற இடத்தை குறித்து மனநோவோடு இருக்கலாம், ஒருவேளை விரக்தியோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற தூது என்னன்னா, ஆபிரகாமை அழைத்து உயர்த்தி கனப்படுத்தின அந்த தெய்வம் இன்றைக்கும் உயிரோடு தானே இருக்கிறார். உங்களையும் கர்த்தர் ஒரு நோக்கத்தோடு தான் அழைத்திருக்கிறார். எந்த இடத்துல நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீங்களோ அந்த இடத்துல தேவனால ஒரு உயர்வை கொடுப்பது அதிக நிச்சயமாக இருக்கிறது. அது எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, எந்த காரியத்தில் நீங்கள் அழைக்கப்பட்டிருந்தாலும் சரி, அதில் ஒரு உயர்வையும் மேன்மையும் நீங்கள் பார்ப்பீர்கள். ஆபிரகாமுக்கு உயர்வை கொடுத்த தெய்வம் உங்கள் மேல் அதிக அன்புள்ளவராகத்தான் இருக்கிறார். ஆகவே இடம் பெயர்ந்து வந்திருக்கிற அழைப்பின் சத்தத்தை கேட்டு வந்து நீங்கள் ஒரு இடத்துல குடியிருக்கிறீர்கள். அந்த இடத்துல கர்த்தர் மகிமையான காரியத்தை செய்வார். உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையின் மூலமாக ஒரு அதிசயம் நடக்கலாம். ஏதாவது ஒரு காரியம் உங்களை கொண்டு நிச்சயமாக ஒரு அற்புதங்கள் நடக்கும். ஒரு உயர்வு மேன்மையும் வரும். நீங்கள் உயர்த்தப்படுவது தேவனுடைய சித்தம். நீங்கள் நிச்சயமாக உயர்த்தப்படுவீர்கள். ஆகவே இன்றைக்கு நடக்கின்ற காரியங்கள் ஒருவேளை அப்படி இல்லை என்று சொல்லி நினைக்கலாம். இன்று வரைக்கும் நான் இந்த இடத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறேன், வந்திருக்கிறேன், ஆனால் ஒரு பெரிய உயர்வு வரலையே நினைக்கலாம். இல்லை பிரியமானவர், ஒரு பெரிய கட்டடத்துக்கு அஸ்திவாரம் ரொம்ப ரொம்ப அவசியம். அஸ்திவாரம் போடப்பட்டாச்சு. அஸ்திவாரம் யாருடைய கண்ணுக்குமே தெரியாது. ஆனால் கட்டடம் எழும்பும்போது தான் மற்றவங்களுக்கு தெரியும். அதே போல தான் இத்தனை வருஷம் ஒரு அஸ்திவாரத்தை கர்த்தர் உங்கள் மூலமாக ஒரு இடத்துல போட்டிருக்கிறார். இனிதான் கட்டடம் மேலே எழும்ப போகிறது. அநேகருடைய கண்களுக்கு அது காணப்போகிறது. ஆகவே உங்களுக்குள்ள இருக்கிற தேவ திட்டம் இனிமேல் வெளிப்பட போகிறது. அநேக ஜாதி ஜனங்கள் அதை பார்ப்பார்கள். உங்களுக்குள்ள அழைத்த தெய்வம் இருக்கிறார் என்பதை உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள், புதிய நபர்கள் பார்த்து உங்களிடத்தில் வருவார்கள். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாக மகிமைப்பட போகிறது. அழைத்த தெய்வம் இனி உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். நீங்கள் அந்த இடத்துல பறந்து விரிந்து காணப்படுவீர்கள். கூனி குறுகி போகவே மாட்டீர்கள். கர்த்தரால் வந்த மேன்மையை அனுபவிக்கிற நாட்கள் பக்கத்தில் வந்துவிட்டது. நீங்கள் நிச்சயமாக கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆபிரகாமை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு அழைத்தது நோக்கமே அந்த இடத்தை சுதந்திரமாக கொடுக்கவே. எங்களையும் அதே போலப்பா ஏதாவது ஒரு காரியத்தை முன்னிட்டு ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்திற்கு எங்களை அழைத்திருக்கிறீர். அந்த இடத்தை ஆளுகை செய்யும் பொருட்டாக, அந்த இடத்தை எங்கள் கைகளிலே கொடுக்கும்படியாக நீர் எங்களை அழைத்திருக்கிறீர். ஆகவே அழைக்கப்பட்ட இடத்திலே நாங்கள் உம்முடைய சத்தத்தை கேட்டு நாங்கள் அமர்ந்திருக்கும் போது நிச்சயமாக பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவரே எங்களுக்கு நீர் கொடுத்து உயர்த்த போகிறீங்க. அதுவரையும் நாங்கள் பொறுமையோடு காத்திருக்கட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த அழைப்பின் சத்தத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற எண்ணத்தோடு காத்திருக்கிற பொறுமையும் சகிப்புத்தன்மை இருப்பதாக ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன். ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.